Hello friends, நான் பிரதாப், நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க cgl tv. இப்போ என்னன்னா அத்தியூர் வந்திருக்கோம். Jallikattu ஃபஸ்ட்டு Jallikattu இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால இங்கே வந்திருக்கோம். எப்படி இருக்குது மாடு, என்னென்ன மாடு வருது, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ இல்லை போகலாம் சீக்கிரமாக, அப்போ தான் எல்லா மாடும் கவர் பண்ண முடியும்.
அடிபட்டா நாங்க பொறுப்பு இல்ல. தயவு செய்து உள்ளூர் மாடு விட்டுட்டு போதுமா. அதிகாரி வந்த பிறகுதான் மாடு விட முடியும். தயவு செய்து மாட்டுக்காரர்கள் அனைவரும் தயவு கொண்டு ஒத்துழைப்பு தருமாறு பணி இருக்கு. மாடு புடிச்சிடாருங்க குயிக்கா. நம்ம ஆப்போசிட்ல மாடு லேசு விடு, அப்பதான் பெண்டு வரும். ஆப்போசிட்ல மாடு புடிச்சிருக்கு, போதும்பா, சொன்னா கேளுப்பா சாமி, போதும்பா. வா வா
வட்டி மேல இருந்து கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க, வட்டி மேல இருந்து கீழே இறங்குங்க.
தயவு செய்து தட்டி மேல நிக்காதீங்க.
மாடு விடுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணல, நீங்க தட்டி மேல ஏறி நின்று எதனா ஒரு அவசரம் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம்.
ஊர் மாடு கடைசி ரவுண்ட் ஆயிடு. ஐயப்பா நீ லேசோடு எட்டு புடிச்ச மாடு அப்படியே போகும்.
கீழே இறங்குடா.
இப்படி ஒரு நாள் இல்லையோ
ஒன்னு இஸ்ராப்பா, அங்கே நீ வச்சா என்னப்பா? இஸ்ராப்பா தலைவா, இஸ்ராப்பா சாமி,
தயவு செய்து மாட்டை இசுப்பா.
சாமி அங்கே சென்ட்ரல் நிக்க வச்சா என்னப்பா அது?
எங்கள் ஊருக்கு காலை கொண்டு வந்திருக்கும் காலை உரிமையாளர்களுக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் நன்றியை காணிக்கையாக சமர்ப்பிக்கின்றோம். இந்த விழாவிற்கு அனுமதி அளித்த பெண்களுக்கு காவல்துறை ஐயா அவர்களுக்கும், தாசில்தார் ஐயா அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் எங்கள் Anaikattu கிராமத்தின் சார்பாகவும் விழாக்குழுவின் நன்றியை காணிக்கையாக சமர்ப்பிக்கின்றோம். உள்ளூர் காலை முதல் முறையாக இந்த மண்ணை ரசிகர்களை நேரில் சந்திக்க அலங்கரிக்க வருகின்ற காலை Guna express, Guna express. Anaikattu கிராமத்தை ரசிகர்களை நேரில் சந்திக்க வருகின்ற காலை குணா எக்ஸ்பிரஸ் உள்ளூர் காலை. ரைட் சைடுல உள்ளூர் காலை வலது பக்கம். ரைட் சைடுல ஆறடிக்கு உஷார், ஆறடிக்கு உஷார். சின்னணைக்கட்டு ராகவேந்திரா இளைஞர் குழு நற்பணி சார்பாக சங்கர் மாடு சங்கர் மாடு தெருவில் வந்து உள்ளூர் மாடு தயவுசெய்து அதுக்கு ஒத்துழைப்பு தரும்படி.
நான் நல்லா டைட்டா கட்ட வெங்கடேசனா.
அன்பு டாக்டர் பையன் தன்னை கிருபா என்று
காய மாட்டாது.
சுத்து வீட்டு தாண்டி டாட்டா ஏசி சைடுல நிக்கிறோம். மாடு வந்து ஓட சொல்ல அடிபடுது. அந்த வண்டியை எடுத்து அந்த பெட்ரோல் பங்க் பக்கத்துல கிரவுண்ட் இருக்கு, அந்த பக்கம் விட்டுடுங்க. சரியா சரியா. அட்டையன் 4 ஓடிய வேகம், முருகன் ராணி ஓடிய வேகம் 10.15. தயவு செய்து மாடு விடாத சட்டை எடுத்து உறுதிமொழி எடுத்த பிறகுதான் மாடு விடணும். மாடெல்லாம் வந்துட்டு தயவு செய்து மாடு கூட்டு வந்து தட்டி கேன்சல் பண்ணிடுவோம்.
குண்ணா குண்ணா
கீழே இறங்க, கீழே இறங்குங்க. மாடு கூட்டு வந்து தட்டி மேல நிற்க கூடாது. நீங்க அப்படி பண்ணா பாட்டு போடுறது என்ன பண்ணாமா?
அட்டை நம்பர் காட்டு. Nt.Rama rao கணக்கெடுக்கல, கணக்கெடுக்கல. போ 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 போ. தட்டி மேல கீழே வரலாம், தட்டி மேல கீழே. அடுத்த நம்பர் அட்டை அண்ணாச்சி, தயவு செய்து உன்னுடைய நம்பர் அட்டை எடுத்து டோக்கன் நம்பர் பிளீஸ். அண்ணாச்சி உன்னுடைய நம்பர் என்னாச்சு? அட்டை இல்லையா? டோக்கன் இல்லையா? ஐயா ஒரு நிமிஷம் மாடு விடாத. கண்ணிமிக்கு காவல்துறை ஒரு அறிவிப்பு. Token number 19 left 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 plastic paper சுகுண அலங்காரத்தோடு சென்ட்ரல் வீதியில் போயிருக்குது. டோக்கன் நம்பர் 19 19. ஒரு முடிந்த நேரம் சரியாக 129. டோக்கன் நம்பர் 14ஆம் நம்பர் காலை.
அதெல்லாம் 1 மணி 2 மணி ஆகிடும். எத்தனை இருப்பாங்க இப்போ? எத்தனை இருப்பாங்க இப்போ?
நீ மாடு ஓட்டுங்கிறியா? ஏய் கைவிட்டு தூரம் போடா.
பா நவீன அஜித் முன்ன விடுப்பா, மாட்டு முன்ன விடு.
ஜெயனா ஜெயனா எங்கடா அவரு?
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். நாலு காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் மேடம் கூப்பிடுறாங்க. நண்பா சார், மேடம் கூப்பிடு. 4 பேரும் கூப்பிடுறாங்க சார். உங்களை தான் 4 பேர் சார். நீங்க ஒருத்தர், இன்னும் 3 பேர் இறங்குவாங்க. ஆமா, காவல்துறை ஆய்வாளர் அம்மா. 85 நம்பர் காலை மீண்டும் மீண்டும் காடுவெட்டி குரு மகாதேவர் மலை காடுவெட்டி குரு டோக்கன் நம்பர் 85. மீண்டும் மீண்டும் மகாதேவர் மலை வலது பக்கம் உஷார் ரைட் சைடு 85 நம்பர் காலை காடுவெட்டி குரு தைரியம் இருந்தா தொட்டு பார்.
ஒரு நிமிஷம் விடாதீங்க, மாடு விடாதீங்க, மாடு விடாதீங்க. நான் சொல்ற வரைக்கும் விடக்கூடாது. முதல்ல இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற போலீஸ் வந்து இதை 30 அடிக்கு ஒரு போலீஸ் ஏறி பக்கத்துல இல்ல. இந்த பொம்மை மேல யார் ஏறுறாங்களோ அவங்க இறங்கி விட. போலீஸ் எங்க டியூட்டி போற போலீஸ் எங்க? அங்க வந்து நிக்கிற. பக்கத்துல ஏறி நில்லுங்க.
கண்ணியமிக்கு காவல்துறை அம்மா சொல்றாங்க, தயவு செஞ்சு வெளிவிட நண்பா.
உள்ள இருக்கிறவங்க வெளியே வர சொல்லு.
வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
வெளியே வர சொல்லு. உள்ள இருக்கிறவங்க எல்லாம் வெளியே வரணும். போலீஸ் இதை 30 அடிக்கு முதல்ல ஏறி நில்லு. இந்த சைடுல பொம்மை மேல ஏறுறவங்க தட்டி விடு. இந்த போன போலீஸ் எங்க இருக்கிறீங்க? ரெண்டு பக்கமும் எல்லாம் நீங்க போய் உள்ள போன்றீங்களா? இந்த பொம்மை மேல யாரும் ஏறக்கூடாது. கொம்பு வலிக்குதுன்னா அப்புறம் மாடு உள்ள வந்துடும். போலீஸ் எங்க இருக்கீங்க? உள்ள இருக்கிறவங்க வெளியே வா. இந்த டி ஷர்ட் போடுறவங்க மட்டும் தான் உள்ள இருக்கணும்.
தூர் போடா, கட்டலடா அது.
எத்தனை பேர் நான் சொல்றது? மைக்ல விழா குழுவினர் அனௌன்ஸ் பண்ணுங்க. விழா குழுவினர் இங்க சொல்றதை கேளுங்க.
கட்டலையா? கட்டிக்கிறாங்கடா. கயிறு பாரு கீழே,
உள்ள இருக்கிறவங்க வெளியில வர சொல்லுங்க. மாடு ஓடுறதுக்கே இடம் இல்லைங்க.
இது வரைக்கும் வரும் அது. கயிறு பாரு.
இல்லைன்னா அப்படியே நிறுத்திட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான் எல்லாரும். உள்ள இருக்கிறவங்க எதுக்கு உள்ள போறாங்க? உள்ள இருக்கிறதுல வெளியே வர சொல்லு.
ஏ கயிறு போடதான்.
ரைட் சைடு போலீஸ் எல்லாம் எங்க இருக்கீங்க? இந்த பொம்மை மேல ஏறி நில்லுங்க. சைடுல.
போங்கப்பா, பின்னால பாரு, பின்னால பாருங்க, பின்னால பாருங்க, பின்னால பாருங்க. போங்க, கொஞ்சம் போங்கப்பா, தயவு செஞ்சு போங்கப்பா. ஒத்துழைப்பு கொடுங்கப்பா, வேணாப்பா. கண்ணியமிக்க காவல்துறை வீதியில் வரவருது என் உயிரின் மேலான அன்பு நண்பர்களே, கொஞ்சம்
பயங்கரமான மாடெல்லாம் இருக்குதுடா. யாருக்கு தெரியும்?
ஏய் இழக்காத.
ஓ ஓ ஓ ஓ ஏய்
மாடு அதிர்ஷ்டம் வந்துருச்சு.
ஏ கண்ணுக்கு மாட்டு மாதிரி இருக்குது பாரு, கவுரு கண்ணுக்கு மாட்டுது பாரு.
மந்தையே காமிக்கிறேன் நம்மளுக்கு. ஐயோ, விட்டோன்னே என்ன
அப்படியே மாட்ட முடியாது. நான் கட்டிட்டு இருக்குது, வராதுல்ல வராதுல்ல.
வராது வராது. நான் புடிச்சு போங்க போங்க.
பேர் என்னதுண்ணா? நோடிச்சா ஓட போதா? எவ்வளோண்ணா டைமிங்?
12ல எத்தனை மாடு போய்க்குது? 12ல எத்தனை போய்க்குது?
ஆள் அடிச்சிருச்சு.
ஏய், 12ல எத்தனை போய்க்குது?
யாருதுல?
விட்றா ஃப்ரீயா, விட்றா ஃப்ரீயா. ஏய்
அன்னைக்கு
டேய் கம்முனு இருடா.
ஆண்டாப்புலூர்ல விட்டூர்ல பிச்சுக்கிச்சு பாரு.
ஏய்
கழிப்பார் கழிப்பார், எவ்வளவு சீக்கிரம் ஓடுற.
எப்பா உங்களுக்கு உங்க மாட்டை அடக்க முடியறதுல பூரா பூரா பாருங்க நீங்க.
ஓடி ஓடி அடிக்க முடியாதுடா.
ஏய் கம்முனு பாத்து.
வண்டிக்கு ஏத்த முடியாதுடா. சொன்னா கேளுடா.
பீப்பா கவர் அப்புறம் பாத்துக்கலாம்.
ஏய் விக்கி போதுடா. ஏய் ஏய் ஏமஞ்சா மறுபடியும் மாட பையன் நாம தான்டா பிடிக்கணும் திருப்பி.
போதும் போதும், நான் விடுங்கண்ணா.
சொல்றா.
ஏய்,
நில்றா.
ஏடா உள்ள இருக்கு விடுறதே இல்லையா? அவ்வளவுதானா?
யாரு கம்முனு இதுக்கு மேலதான் இதுக்கு வேலையே.
அப்புறம் இப்பவே யாரும் அலப்புறம் பண்ணிக்கிறீங்க நீங்க?
ஆனா மந்தையில அமைதியா நின்னுந்தாங்க. டென்ஷன் வரல.
நான் கூட ஒதுக்கலப்பா. ஏய்
அப்படியே அவன் மூஞ்ச கொஞ்சம், அவன் மூஞ்ச அப்படியே ப்ளஸ் பண்ணுங்க.
அவனை புடிங்க
எங்களா வா.
நான் இவர் தானே ஓனர்.
உங்கள் ஊர் பேர் சொல்லிடுங்கண்ணா.
102 ரெட்டி ஊர்.
ஓகேண்ணா, ஓகே.
மாடு போய் தொடியா பார்க்கலாம்.
இவர் எடுத்துக்கோ. நான் இவர் தான் ஓனர்.
டான் ஓனர் இவர் தான்.
அவர் தான் ஓனர்.
மாட்டு ஓனர்.
RSK Don owner.
மாட்டுக்கு உரிமையாளர் இவர் தான்.
ஆமா.
மாமா.
யாருக்கு?
மாமா சொன்னேன். நல்ல மாடு.
நீங்க இதுக்கப்புறம் எங்க போக போறீங்களா?
அடுத்த
நெக்ஸ்ட் வந்து இன்னும் 4 நாள் வள்ளிப்பட்டு அடுத்தது. எப்படி சொல்றதுன்னா, இன்னைக்கு போடுறதுக்கு வந்து அது ரெஸ்ட் வேணுங்க. இன்னைக்கு ரொம்ப உழைச்சிருச்சு அது. மனுஷன மாதிரி தான் அது கூட, புரியுங்களா? அதுக்கு உழைப்பு இருக்கு. ஆமா, கரெக்டா இன்னும் 2 நாள் 3 நாள் ஆகும் மந்தைக்கு போறதுக்கு.
காலையில 9 மணிக்கு நிறுத்துற மாடு
இன்னும் 3 நாள் ஆகும்.
நைட்டு 2 மணி.
நைட் 2 மணிக்கு வந்தோம் நாங்க இங்க. ரொம்ப தொலைவுல.
2 மணிக்கெல்லாம்.
2 மணிக்கு.
2 மணிக்கெல்லாம்
மாடு இருக்கிறோம். மாடு விடி விடி தூங்கவே இல்லை, நின்னுனே இருக்குது.
யாரும் நாங்களும்
மாடுக்கு தீனி வைக்கல, எதுவும் வைக்கல. மாடு இந்த கண்டிஷன் இந்த பாயிண்ட்.
கொஞ்சம் லேட்டாவே எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. நான் என்ன
இல்ல இல்ல, அந்த டைமுக்கு எடுத்துட்டு வந்தாதான். அந்த டைமுக்கு வந்து இந்நேரம் அவங்க 6 மணிக்கு எடுத்துட்டு வந்தோம், 4 மணி தான்.
இப்போ 1 மணிக்கெல்லாம் நித்தின்னுன்றாங்களே, மீதி மாடெல்லாம் எப்படின்னா?
அவ்வளவுதான், அப்படியே போயிடும்.
அவங்க கூட டோக்கன் போட்டுருப்பாங்க.
டோக்கன் போடுறதே எல்லாம்.
ஆனா என்ன இருக்கட்டும், கண்டிப்பா கொரோனாவது என்ன ஆகுது, என்ன இருந்தாலும் நாங்க பாத்துருவோம்.
கண்டிப்பா எழுதி கட்டாந்தா கண்டிப்பா எல்லாரும்
கொரோனால சாப்பிடாது இருப்பாங்களா? நான் கேக்குற ஒரே கேள்வி, கொரோனால சாப்பிடாது இருப்பாங்களா?
நாங்க சாப்பிடாம காலையில இருந்து சாப்பிடாம
அந்த மாதிரி தான்
வந்து ஒரு வாழ்வாதார பொருளாதார வளர்ச்சி மாதிரி இது ஒரு கணக்கு.
சரி, ஓகே, பாய்.
Bye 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 bye. Okay okay.
Friends, பார்த்துருப்பீங்க மாடுலாம் எப்படி இருந்துச்சு. எல்லா மாடும் பயங்கரமாக இருந்துச்சு. எக்கச்சக்கமான ரஷ்ஷு. இந்த மாதிரி வந்ததே இல்லை. இதுதான் இவ்வளோ ரஷ்ஷு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. நாங்கள் கூட பார்த்தோம், அங்கே நிற்கலான்னு பார்த்தோம், எங்கேயுமே நிற்க முடியல. அது இல்லாமல் இந்த பக்கம் நின்னா அந்த பக்கம் போகுது மாடு, அந்த பக்கம் நின்னா இந்த பக்கம் போகுது, எங்கே நிற்கிறதுனே புரியல. ஓகே, இது எடுத்துருக்கோம். மாடுங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் தான் எடுத்தோம், அவ்வளோவா எடுக்க முடியல, சான்ஸ் கிடைக்கல. நெக்ஸ்ட் வரதெல்லாம் இன்னும் சூப்பராக எடுக்கிறோம், இன்னும் சீக்கிரம் கவர் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுறோம், மொத்தம் கவர் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங் this video guys. Bye bye.